அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியா தான் அரசியல் மற்றும் அதிகார போட்டி களமாக இருந்தது. குறிப்பாக கர்நாடிக் ரீஜன்னு ஆங்கிலத்தில் அழைக்கப்படுற பகுதி, அதாவது தமிழ்நாடு, தெற்கு கர்நாடகா மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தோட சில பகுதிகளை உள்ளடக்கியது. இந்த பகுதி தான் போட்டிக்கான களமாகவே இருந்தது. இதில் பெரும்பாலான பகுதி ஆற்காடு நவாப் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. இளம் சிப்பாயா இருந்த யூசுப் கானுக்கு இது பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. இந்த சமயத்தில் பிரெஞ்சு மொழியையும் யூசுப் கான் கற்றுக்கிட்டாரு. பிற்காலத்தில் ஆங்கிலம் மற்றும் மெர்சியாங்கிற டச்சு பொண்ணை கல்யாணம் செஞ்சதுனால டச்சு மொழியையும் பேச கற்றுக்கிட்டாரு. 1746இல் 20 வயது இளைஞனாக இருந்த யூசுப் கானுக்கு பிரெஞ்சு படையில் சேர்ந்த கொஞ்ச நாள்லையே ஃபர்ஸ்ட் கர்நாடிக் வார்னு அழைக்கப்படுற முதலாம் கர்நாடக போர் வந்துச்சு. இந்த போர் அவருக்கு பல அனுபவத்தை கற்றுக் கொடுத்துச்சு. ஐரோப்பாவில் இருக்கிற ஆஸ்திரிய அரியணை போட்டியில் தொடங்கின இந்த போர் ஐரோப்பிய நாடுகளிடையே பெரும் போராக நீடிச்சிச்சு. எங்கேயோ நடந்த இந்த சண்டையோட தொடர்ச்சியா பிரித்தானிய மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் தென்னிந்தியாவில் தமிழகத்திலையும் அடிச்சுக்கிட்டாங்க. பிரெஞ்சு ஜெனரல் டூப்ளெக்ஸ் தலைமையில் பிரெஞ்சு படைகள் மெட்ராஸை ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து கைப்பற்றிச்சு. விவரத்தை அறிஞ்ச ஆற்காடு நவாப் அன்வருதீன் 10,000 படை வீரர்களை திரட்டி மெட்ராஸ் அடையாறு கிட்ட பிரெஞ்சு படையை வழிமறித்து சண்டையில் ஈடுபட்டாங்க. இதை பேட்டில் ஆஃப் அடையார்னு குறிப்பிடுவாங்க. டியூப்ளெக்ஸ் தலைமையிலான பிரெஞ்சு படை அபாரமாக செயல்பட்டு இந்த போர்லையும் வெற்றி பெற்றாங்க. இந்த பிரெஞ்சு படையில ரொம்பவும் துடிப்பாகவும் வீரத்தோடவும் செயல்பட்ட யூசுப் கான் ஜெனரல் டூப்ளெக்ஸோட அபிமானத்தை பெற்றார். இப்படி எல்லாமே பிரெஞ்சு படைக்கு சிறப்பாக போய்கிட்டு இருந்த நேரம் வரலாற்றில் பிரெஞ்சுக்காரர்கள் மிகப்பெரிய பிழையை செஞ்சாங்க. 1748இல் பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு அரசுகள் ட்ரீட்டி ஆஃப் ஆக்சலா செப்பல் ஒப்பந்தம் மூலமாக ஆஸ்திரிய வாரிசு போரை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அதன்படி போரை நிறுத்தினதோட வட அமெரிக்காவில் லூயிஸ்பர்கை பிரிட்டனிடமிருந்து வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக தாங்கள் கைப்பற்றி வச்சிருந்த மெட்ராஸை திரும்பவும் பிரிட்டிஷிடமே ஒப்படைச்சாங்க. இதனால பிற்காலத்தில் அவர்கள் இந்தியாவில் காலனித்துவ போட்டியில வெற்றி பெற மற்றும் தங்களுக்கு கிடைச்ச அதிகார வாய்ப்பையும் இழந்துட்டாங்க. இந்த சம்பவம் யூசுப் கானுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. மேலும் அதிகாரம் மற்றும் அரசியல் சாதுரியம் எவ்வளவு முக்கியங்கிற ஒரு பாடத்தையும் கற்றுக் கொடுத்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.